அம்மா
ம்
ஏன் காப்பி மாட்டாங்க?
என்னம்மா இங்கே நின்று சொல்.
புளி காப்பி மாட்டாங்க.
இவங்களா
ஏன் காப்பி மாட்டாங்க?
என்ன கொடுத்தா சாப்பிட்ல அவங்க?
புளிய புளிய துணிட்டா
ஆ என்ன பில்லு கொடுத்த? பசுமாடு பில்லா? என்ன அது பசுமாடு பில்லுண்ணா? எடுத்து கொடு பார்ப்போம். கொடு, அவங்களுக்கு கொடு. ம் அவள் பேர் சொல்லி கூப்பிடு, கூப்பிட்டு சொல்லு. அவள் பேர் என்ன? இப்போ சொல்லு, இப்போ சொல்லு. இவங்க பேர் என்ன?
சுத்தி அவங்க
அவங்க தான் சாப்பிட்றாங்களே. என்னது புரியல. ம் அவளுக்கு கொடுத்துட்டு அவளுக்கு
அம்மா
இடையவா போட்டுட்டு அவ போய் டார்ச்சர் பண்ணினே இருந்தால் எப்படி சாப்பிடுவா? இடைய வந்தால் தான் சாப்பிடுவா. இடையவா பின்னாடி அடிச்சுக்க போகிற. ஆ அவன் சாப்பிட மாட்டாளா?
ம்
இது இப்போ இது யாருக்கு?
இது துச்சிட்டு
எந்த சுத்திக்கு?
அவுது
அவளுக்கா? ம் இப்போ நீ இது கொடுத்தா அவள் சாப்பிட்ருவா.
ஆ
சரி கூடு பார்ப்போம். ந நம்ம வீட்டை எத்தனை கன்று குட்டி போட்டுதுமா?
துச்சிண்டா நாலு தண்ணி சுத்தி ஒன்று துணுக்கு பெரிய தண்ணி சுத்தாது அது சின்ன தண்ணி சுத்தி
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு வச்சிட்டுது இதை துணிச்சையா அவரு நல்லா காப்பிடுவா.
நல்லா சாப்பிடுவாளா?
ம்
சரி கூடு பார்ப்போம். போதும் போதும்டா.
அம்மா இதம்மா நான் இதை உரிக்கல அவரு நல்லா காப்பிடுவாரு. அதான் நிறைய நிறைய போட்டு அம்மா இது கிட்டி போன இதை பூச்சி தராக்கா.
அது கெட்டு போனதா?
ம் இதை டிவியா
ம் சரி இப்போ கொடு. ம்
டிவி பூச்சிட்டு
சரி இப்போ எத்தனை கொடு.
ஆ
அவுத்தா அவுத்திட்டு அது தோணத்தா இந்த குட்டி சாப்பிடு சாப்பிடு நல்லா சாப்பிடு அம்மா அவுது வை.
நீ கொடுத்த பிள்ளை பார்த்துட்டு ஓடி போச்சு பாரு, நாய் கூட ஓடுது. நீ கொடுத்தங்க பாரு பட்டியா, நீ மம்மு கொடுத்தல்ல அது வேணாமா, நீ கொடுத்ததை பார்த்து பயந்து ஓடிட்டான் சுக்கி.
ம் ம்
சரி வா போகலாமா? ஏம்மா போகலாமா? வா. ஏன்
இந்த ஏன் பண்ணிட்டு போல
எச்சிக்கு போகிற எச்சிக்கு போகிற கம்பியில் யாருக்கு நீ ஹெல்ப் பண்ண போகிறோமா? சரி வா போகலாம் வா, அம்மாவுக்கு டைம் ஆகுது வா. ம்
ஊருக்கு தரணுமா?
என்னது பார்த்து சொல்லுங்க, பார்த்து அம்மா பார்த்து சொல்லு. என்னது அம்மாவை பார்த்து சொல்லணும்.
அம்மா ஊருக்கு தம்பணும். அம்மா ஊருக்கு தம்பணுமா?
ஊருக்கா? என்ன ஊருக்குமா?
ம்
யார் வீட்டுக்கு?
ஊருக்கு போய்
அதான் யார் வீட்டுக்கு? இங்கே பாரு.
அம்மா நம்ம சுற்றி பார்த்துட்டு இந்த
ஆ என்னதை சுற்றி பார்க்க போகிறா?
மூணு பேரும் அப்பா மூணு பேரும் விட்டு போட்டு போதும்.
மூணு பேர் சுற்றி பார்க்கலாம் ரைட்டு. எங்கே போய் சுற்றி பார்க்கலாம்?
மூணு
இங்கே நீ பார்த்து சொல்லு, எங்கே போய் சுற்றி பார்க்கலான்னு பார்த்து சொல்லு.
பெரிய வீட்டு.
சரி வா போகலாம் வா.